ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Arthana. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறேன்னா ஒரு குட்டி கதை தான். எதை பற்றி அந்த கதைன்னா ஒரு புல்புல் பேர்ட் பற்றி தான் அந்த கதை. ஒரு குட்டி வீட்டில் தாரா, அவளோட அம்மா, அப்பா, அவளோட தங்கச்சி, இவங்க 4 பேரும் வாழ்ந்துட்டு இருந்தாங்களாம். அப்போ தாரா வந்து ஸ்கூலுக்கு போயிட்டு திரும்ப வரும்போது ஒரு மரத்துக்கு அடியில் உட்காந்து அவள் அழுதுட்டு இருந்தாளாம். அப்போ சடனாக ஒரு புல்புல் பேர்டு வந்து அவகிட்ட கேட்டாலாம், ஏன் நீ அழுகிற? அப்போ வந்து அந்த தாராங்கிற பொண்ணு சொன்னாலாம், எனக்கு வந்து நிறைய காசு இல்லை, சில்க்ஸ் இல்லை, ட்ரெஸ் இல்லை, இப்போ நான் வீட்டுக்கு போனாலும் எங்கள் அம்மா என்னை வேலை வாங்கிட்டே இருப்பாங்க, அதனால தான் நான் அழுகிறேன் அப்படின்னு அந்த தாரா சொன்னாலாம். அதுக்கு அந்த புல்புல் பேர்டு சொல்லிச்சான், சரி தாரா நீ அழுகாத, நீ என் மேலே வந்து உட்காந்துக்கோ அப்படின்னு. அதுக்கு தாரா கேட்டாலும், நீ இவ்வளோ சின்னதாக இருக்க, நான் எவ்வளோ பெருசாக இருக்கேன், நான் எப்படி உன் மேலே ஏறி உட்காருவேன் அப்படின்னு கேட்டாலாம். அதுக்கு அந்த புல்புல் பேர்டு சொல்லிச்சான், என்னோட மேலே வந்து ஒரு பவுடர் இருக்குது, அதை நீ எடுத்து உன் மேலேயும் என் மேலேயும் அப்ளை பண்ணு, அப்போ நான் வந்து ரொம்ப பெருசாகவும் நீ வந்து அடையாளமே யாருக்கும் தெரியாது அப்படின்னு சொல்லிச்சான். அப்போ வந்து தாரா வந்து அதை எடுத்து அப்ளை பண்ணாலாம். இவங்க ரெண்டு, இந்த புல்புல் பேர்டு வந்து ரொம்ப கருடன் சைஸ்க்கு மாறிடுச்சான். இவங்க ரெண்டு பேரும் இப்போ வானத்தில் பறந்துட்டு இருந்தாங்களாம். தாரா வந்து ஒரு பேலஸ்க்கு போனாலா ஃபஸ்ட்டு. அங்கே வந்து ஒரு குயின் வந்து தனியாக பேசிகிட்டு இருந்தாங்க. நான் ஏன் இவ்வளோ ரிச்சாக இருக்கேன், எனக்கு என்ன இவ்வளோ சில்க்ஸ், இவ்வளோ கிராண்டான ட்ரெஸ்ஸஸ் அப்படின்னு அவங்க ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தாங்களாம். அதை பார்த்து தாரா அதுக்கப்புறம் அங்கேருந்து இன்னொரு இடத்துக்கு போனாலாம் தாராவும் புல்புல் பேர்டும். அடுத்த வீடு பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டில் பிரின்சஸோட வீடு. அங்கே வந்து அந்த லிட்டில் பிரின்சஸும் அவங்க அம்மாவும் பேசிகிட்டு இருந்தாங்களாம். அவங்க அம்மா வந்து இந்த லிட்டில் பிரின்சஸ் கிட்ட கேட்டாலாம், இன்னைக்கு நீ என்னெல்லாம் நல்ல விஷயம் பண்ண, என்னெல்லாம் கற்றுக்கிட்ட அப்படின்னு. அதுக்கு வந்து அந்த லிட்டில் பிரின்சஸ் சொன்னாலாம், நான் வந்து இன்னைக்கு ஒரு நியூ லெசன் படித்தேன், அதுக்கப்புறம் நான் வந்து புவர் பீப்புள்ஸ்லாம் சாப்பாடு வாங்கி தந்தேன், அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலில் இருக்கவங்களுக்குலாம் நான் ஃப்ரூட்ஸ்லாம் வாங்கி கொண்டு போய் கொடுத்தேம்மா அப்படின்னு வந்து அவங்க அம்மா கிட்ட சொல்லிட்டு இருந்தாலாம். சடனாக அவங்க அம்மா வந்து ரொம்ப சேட் ஆகிட்டாங்களாம். அவள் கேட்டாலும், ஏம்மா நீங்கள் சேட் ஆகிட்டீங்க? அதுக்கு வந்து அவங்க அம்மா சொன்னாங்கன்னா, இன்னைக்கு நைட்டு நம்ம வீட்டுக்கு நிறைய பேர் வருவாங்க, நான் அவங்களுக்குலாம் குக் பண்ணி கொடுத்துட்டு நான் நைட்டு வீட்டுக்கு வரைக்கும் ரொம்ப லேட் ஆயிரும், பெட்டுக்கு வரைக்கும் ரொம்ப லேட் ஆயிரும்னு சொல்கிறாங்களாம். அப்போ வந்து லிட்டில் பிரின்சஸ் சொல்கிறாங்கன்னா, சரிம்மா நீங்கள் கவலைப்படாதீங்க, நானும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் அவங்க அம்மா வந்து அவளுக்கு எப்படி சப்பாத்தி சுடுறதுன்னு கற்றுக் கொடுத்துட்டு இருந்தாங்களாம். அவள் சப்பாத்தி சுட்ட உடனே அவங்க அப்பா வந்தாங்களாம். ஃபஸ்ட்டு லிட்டில் பிரின்சஸ் ஓடி போய் அவங்க அப்பாவை கட்டி பிடிச்சி, இன்னைக்கு என்னெல்லாம் பண்ணேன், இன்னைக்கு நான் சப்பாத்திலாம் சொல்ல கற்றுக்கிட்டேன்ப்பா அப்படின்னு அவங்க அப்பா கிட்ட சொன்னாலாம். அதுக்கப்புறம் தாரா வந்து அங்கிருந்து புல்புல் பேர்டோட திரும்ப வந்து மேங்கோ ட்ரீக்கே வந்தாளாம். இப்போ வந்து அந்த புல்புல் பேர்டு கேட்டுச்சான், தாரா இப்போ நீ உங்கள் வீட்டுக்கு போறியா அப்படின்னு. அந்த தாரா சொன்னாலும், சரி நான் இப்போ எங்கள் வீட்டுக்கு போகிறேன் பாய் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கு போகிறாளாம். அவங்க வீட்டு வாசல்லையே அவங்க அம்மாவும் அவளோட தங்கச்சியும் காத்திருந்தாங்களாம். அப்போ இவ போய் அவங்க அம்மாவை ஹக் பண்ணலாம். அவங்க அம்மா கேட்டாங்க, ஏன் இன்னைக்கு நீ ரொம்ப லேட்டாக வந்த அப்படின்னு. இவ சொன்னதான், நான் ஸ்கூல்லேருந்து வரக்கே ரொம்ப லேட் ஆயிடுச்சுமா, அதனால தான் நான் லேட்டாக வந்தேன் அப்படின்னு சொன்னாலாம். இதையோட இந்த கதை முடியுது.
மாரல் ஆஃப் ஸ்டோரி என்னென்னா, நம்மக்கிட்ட எது இருக்கோ அதை வச்சு தான் சந்தோஷப்படணும். இல்லாதவங்களை நினச்சி கவலைப்படாதீங்க என்றைக்குமே. இந்த தாரா யார் யார் எப்படின்னு எல்லாத்தையும் பார்த்துட்டு அதோட நிலமையெல்லாம் புரிஞ்சுக்கிட்டா நம்மக்கிட்ட 100ல் ஒரு விஷயம் இல்லாமல் தான் போகும். ஆனால் நம்ம அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு ஹாப்பியாக இருக்க ட்ரை பண்ணுங்கள். Thank you. எல்லோரும் Arthana Talks-ஐ லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.